ஒருவருக்கு ஞான லட்சணங்கள் அதிகமாக இருக்கிறது, ஆனால் அவர் வாழுமிடம் அஜ்ஞான கூட்டம். இன்னொருவருக்கு சுத்தமா ஞான லட்சணங்களே இல்லை, ஆனால் அவர் சத்சங்க நண்பருடன் அதிகமாக வசிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஸோ இப்போ இந்த இரண்டில் எது யார் விரைவாக ஞானி ஆவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the people நீங்க ஆன்சர் பண்றது மனமா சூழல் அடிப்படையில ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஏன்னா அதுதான் பேஸ். ஸோ அதனால தெளிவா நீங்க என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, சூழல் அப்கோர்ஸ் ஒரு ரோல் பண்ணுது இல்லைன்றது இல்லை, பட் சூழல் மட்டுமே நேரடியா எதையுமே பண்ண போறது இல்லை. இந்த சூழலை யூஸ் பண்ணிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தானே அவனுடைய முன்னேற்றமோ அல்லது பின்னேற்றமோ அடங்கி இருக்கின்றது என்ற அடிப்படையில் பார்க்கும்போது, முழுக்க முழுக்க மனதின் அடிப்படையில் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஞான லட்சணங்களுடன் கூடியிருப்பவர் மிக விரைவாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற பதில் தான் பிரதானமாக எல்லோருமே சொல்லியிருந்தீங்க. ஒன்று ரெண்டு பதில் மட்டும் வந்திருந்தது. சூழலும் கண்டிப்பாக அவர்களுக்கு மிகவும் அதிகமாக கை கொடுக்க வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னுடைய பதிலா நான் பிரசன்ட் பண்ண விரும்புறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசை மையமா வச்சே தான் நானும் சொல்றேன். But at the same time ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் கொண்டு வரும். பட் அஃப்கோர்ஸ் மனசு தான் மெயின், அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மனசை எந்த அளவுக்கு நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஞானதேவர் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஒரு படகு, ஒரு ஓடம் இருக்கு, அல்லது ஒரு படகு இருக்கு. அதை வந்து நீங்க நடுக்கடல்ல இருந்து அப்படியே கட்டி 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 இழுத்து கொண்டு வந்து ஒரு வழியா கரை வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்களாம். கரை வரைக்கும் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் அப்பாடா அப்படின்னு 2 மூச்சு வாங்கிட்டு ஆசுவாசப்படுத்திட்டு பாத்தீங்கன்னா மறுபடியும் அது நடுக்கடல்ல போய் உட்காந்துருக்குமா? இது எதுக்கு உதாரணம் சொல்றாருன்னா, உங்கள் மனதை கட்டுப்படுத்துகின்றேன் என்று சொல்லி உங்கள் மனதை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி ஒவ்வொரு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸா தூக்கி தூக்கி அப்படியே கொண்டு வந்து அப்படின்னா ஒவ்வொரு ஞான லட்சணங்களா கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியில கரையேத்தாம நீங்க பாட்டுக்கு ஒரு 2 நிமிஷம் எப்படின்னீங்கன்னா மறுபடியும் சென்டர் கடல்ல போய் நிக்கும்டா. There may be the chances that you will completely fall down again. So therefore, be aware and be careful that you should completely eliminate all your defects, like எல்லா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் தூக்குற வரைக்கும், கம்ப்ளீட்டா ஞானியா மாறுற வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும் என்று ஞானதேவன் சொல்லி இருந்தது. அந்த கருத்தின் அடிப்படையில நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, they are really great. ஞான லட்சணங்களோட அவங்க இருக்கிறாங்கன்னா நிறைய அடிபட்டு நிறைய ஞானத்தை வளர்த்துட்டு சூப்பரா வந்துட்டாங்க. பட் அஜ்ஞான கூட்டத்தை அவர்கள் பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டும். அஜ்ஞான இந்த அளவிற்கு அவர்கள் செய்து வந்த பயிற்சி கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒருத்தன் அசரன் உட்காந்துருக்கான்ல, அவன் வேற மெதுவா ஆட்டம் காட்டிட்டு இருப்பான். சோ அந்த அஞ்ஞான கூட்டத்தின் பக்கம் கொஞ்சமும் சாய்ந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதிலே மிக தீவிரமான பயிற்சி அவர்களுக்கு தேவை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா situation is dragging down them. அவங்களுக்கு அந்த சூழல் வந்து அவங்களை பிடிச்சு இழுக்கிறதுக்கு ட்ரை பண்றது. ஸோ இத்தனை வருடங்களாக அவர்கள் கற்றுக்கொண்ட அந்த ஞான லட்சணங்களை சகாயமாக கொண்டு அவர்கள் தப்பித்தவறி அவர்களுக்கு பின்னால் சென்றுவிடக் கூடாது என்ற ஒரு வைராகியத்தை வளர்க்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு.
அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பட் அதே மாதிரிதான் எங்கேயும். ஸோ கர்ம வசத்தால் ஒரு நல்ல கூட்டம் கிடைச்சிருக்கு, பட் கிடைச்சி என்ன பிரயோஜனம்? But if you don't use it அப்படிங்கிறது. அங்க அவங்களுடைய அந்த கர்ம வசத்தால் பேட் கூட்டம் கிடைச்சிருக்கு, பட் நல்ல லட்சணம் கிடைச்சிருக்கு. ரெண்டுமே கர்மவசத்தால் தான் கிடைச்சிருக்கு. பட் கிடைத்ததை வைத்து கிடைக்காததை நீ வந்து ரூல் அவுட் பண்ணணும் இல்லையா? அப்போ அவர்கள் அந்த ஞான லட்சணங்களை வைத்துக்கொண்டு அஞ்ஞானத்துக்கு பின்னாடி போயிடாம தெளிவா தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த வேலையிலே மும்முரமாக இருக்கும் வரை கண்டிப்பாக விரைவில் அவர்கள் ஞானியாக விடுவார்கள். பட் சிமிலர்லி இங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா இவருடைய கர்ம வசத்துல ஒண்ணு பேடு என்னது, ஞான லட்சங்களே இல்லை. ஆனா இன்னொரு கர்ம வசத்துல நன்மை என்னன்னா சத்சங்கம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. அப்போ இதை இறுக்கி பிடிச்சுக்கணும். சத்சங்கத்தை எந்த அளவுக்கு வேகமா இவங்க இறுக்கி பிடிக்கிறாங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஞான லட்சணத்துக்குள்ள கொண்டு வந்துட முடியும். ஸோ இவர்களும் ஞானி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. பட் அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா மனசுதான், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் மனம்தான் அடிப்படை என்ற ஒரு முழுமையான ஒரு காரணம் இருந்திருந்தாலும் கூட மனதை பயன்படுத்த வேண்டும் இருவருமே. ஸோ உங்களுக்கு ஞான லட்சணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த சுச்சுவேஷன் வந்து அவங்களை ட்ராக் டவுன் பண்ணிட்டு இருக்கு. அதுல வந்து விழுந்துராம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணித்தானே இருக்கணும். இங்க தூக்கி விட்டுட்டு இருக்கு, தூக்கி விட்டுட்டு இருந்தா மேல ஏறணும் இல்ல, தூக்கி தான் விடுறாங்க இல்ல, ஏறதான் வேணும் இல்ல, நான் ஏற மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருந்தா என்னதான் தூக்கி விட்டாலும் ஏற போறது இல்லை. So therefore we may say that is equal அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் கொண்டு வரலாம். அல்டிமேட்லி அவங்க யாரோ சொன்னாங்க, ஞான இச்சை அப்படின்னு ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா யாருமே தடை பண்ண முடியாதுங்க. If you have a strong desire for the wisdom, nothing can stop you. எந்த நீ முழுக்க அஞ்ஞான லட்சத்திலே கூட இருக்கலாம், இன்ஃபேக்ட் சத்சங்கமே கூட உனக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா முமுட்சுத்துவம் என்று அழைக்கப்படுகின்ற ஞான இச்சை மட்டும் கொழுந்திருந்துகிட்டு உனக்கு கொண்டிருக்குமே ஆனால் rest of the things will happen automatically and you will reach the wisdom easily. அப்போ அல்டிமேட்லி அந்த மனம் என்பது உலகில் சுகங்களை வெறுத்து ஞான இச்சைக்காக முழுவதுமாக ஏங்கிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் இரண்டு சூழல்களும் கண்டிப்பாக கை கொடுத்து இறைவன் ஒரே மாதிரி ஞானியாக முடியும் என்பது எனது கருத்து.